நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Bill Clinton, John F Kennedy, Roosevelt போன்ற பெரும் தலைவர்களுக்கு இருந்த பிரச்சனை, சேகுவேரா போன்ற சமூக போராளிகளுக்கு இருந்த பிரச்சனை, டேவிட் பெக்கம் போன்ற விளையாட்டு வீரர்களுக்கு இருந்த பிரச்சனை, ஜெசிகா ஆல்பா, பிரியங்கா சோப்ரா, காஜல் அகர்வால் போன்ற ஆக்டர்ஸ்க்கு இருந்த பிரச்சனை ஆஸ்மா. எதுக்காக இவங்க பேரெல்லாம் சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஸ்மா இருக்கிறவங்களும் ஒரு சராசரி மனுஷனை போலயே ஒரு நார்மல் வாழ்க்கையை வாழ முடியும் அப்படிங்கிறது தான். இல்ல அதை விடவே அதிகமாவே ரொம்ப சூப்பராகவே வாழ முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க பேரெல்லாம் நம்ம சொன்னோம். சரி, இந்த ஆஸ்மா அப்படிங்கிறது பெரியவங்களுக்கு எப்படி சுகர் பிரஷர் இருக்கோ அது மாதிரி ஒரு வகையான தொற்றாத நோய் தான். ஆஸ்மா ஏன் வருதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஆஸ்மாங்கிற பிரச்சனை என்னதான் நம்ம உடம்புல பண்ணோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட சுவாச மண்டலம் அப்படிங்கிறது மூக்குல ஆரம்பிச்சு அதற்கு பின்னாடி இருக்கிற மூச்சு குழாய்க்கு போய் மூச்சு குழாயில இருந்து ட்ரக்கியா எனப்படும் காற்று குழாய்க்கு போய் அது ரெண்டு பிராங்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராங்கியோல்ஸா பிரிஞ்சு கடைசியா நீங்க படத்துல பாக்குற மாதிரி இந்த அல்வியோலையா இருக்கும். இந்த இடத்துல தான் இந்த பலூன் குட்டி குட்டி பலூன் பலூனா இருக்கிற மாதிரி இடத்துல தான் நம்ம ரத்தத்துல இருந்து இருக்கிற கார்பன் டை ஆக்சைடு பலூனுக்கு உள்ளார இருக்கிற இடத்துலயும் காற்றுல இருக்கிற ஆக்சிஜன் வந்து நம்ம ரத்தத்துக்குள்ளேயும் போகும். இதுதான் நம்ம சுவாசம் எடுக்கிறதுக்கான அடிப்படையே. இப்ப இந்த மாதிரி நம்ம மூச்சு காத்த உள்ளார சுவாசிக்கையில இந்த காத்துல நிறைய தூசி இருக்கும். அந்த தூசி வந்து அலர்ஜன்ஸ் சொல்லுவாங்க. பொதுவா இந்த தூசி என்ன ஆகும் அப்படின்னா, ரொம்ப பெருசா இருந்துச்சு அப்படின்னா மூக்கிலேயே ஃபில்டர் ஆயிரும். இப்படி ஃபில்டர் ஆகாத கொஞ்சம் சப்ஸ்டன்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா மூக்குக்குள்ளாரையும் போகும். மூக்குக்குள்ளார போகையில அங்க வந்து சளி, நம்ம மியூக்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நம்மளோட சுவாச மண்டலத்துல இருக்கிற அந்த சுரபிகள் எல்லாம் அந்த சளி மூலியமா சின்ன லெவல்ல இருக்கிற தூசி எல்லாம் அந்த சளியோட ஒட்டிக்கிட்டு சளி திரும்ப நம்ம மூச்சு அதிகமாக அதிகமாகல நம்ம மூக்க சிந்தையிலையோ அல்லது வாய் வழியா சளி எடுக்கையிலையோ அது வெளியே வந்துடும். சப்போஸ் அந்த வாய் வழியா நம்ம சளியை துப்பல அப்படின்னாலுமே திரும்ப அந்த சளி வயிற்று பகுதிக்குள்ள போயிடும். இதுதான் நார்மல் நம்மளோட சுவாச மண்டலத்தை சுத்தம் பண்ற மெக்கானிசம். இதையும் தாண்டி சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, சின்ன தூசி அப்படிங்கிறது நம்ம சுவாச மண்டலத்துல போய் உட்காரையில நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தியானது அந்த தூசியை வந்து கரைக்க பார்க்கும். அப்ப சில நேரங்கள்ல என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம அளவுக்கு அதிகமா அந்த எதிர்ப்பு சக்தி வேலை செஞ்சு அது கூட ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை பண்ணும். அதை தான் வந்து நம்ம அந்த அலர்ஜிக் ரியாக்ஷன் சொல்லுவோம். இதுதான் ஆஸ்மாவோட அடிப்படை காரணமே. அப்ப அவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன தூசி போறதுனால பாதையில சில மாற்றங்களை உண்டு பண்ணும். அதுதான் இந்த ஆஸ்மா இருக்கிறவங்களுக்குரிய பிரச்சனை. இது எல்லாருக்கும் இதே மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடக்காது. ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த ரியாக்ஷன்ங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கும். அந்த அதிகமா இருக்கிறவங்கள தான் நம்ம ஆஸ்மாவால பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லுவோம். நாம எந்தெந்த தூசிக்கெல்லாம் இந்த மாதிரி ஆகும் அப்படிங்கிறத ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த ட்ரிகர்ஸுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு ஆஸ்மா ஆஸ்மா சம்பந்தப்பட்ட ரியாக்ஷன் நடக்கிறதுனால நம்ம சுவாச குழாயில என்னென்ன மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அந்த இடத்துல வந்து இன்ஃபிளமேஷன் எனப்படும் கிட்டத்தட்ட ஒரு புண்ணு மாதிரி தோல்ல புண்ணு இருந்துச்சுன்னா என்னவா இருக்குமோ அதே மாதிரியே அதிக ரத்த ஓட்டம் அதிகமாகும், அதிக நீர் இதாகும், சுவாச குழாய் வந்து கொஞ்சம் கடினமாகும். அந்த மாதிரி கடினமாகல என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா இயற்கையாவே வந்து இந்த இந்த செக்ரீஷன்ஸ் எல்லாம் நம்மளால கிளியர் பண்ண முடியாம அங்க அடப்பு வரும். அங்க அடப்பு வரையில அந்த அடப்பு தான் அவங்களுக்கு ஒரு மாதிரி வீசா ப்ரொடியூஸ் ஆகும். அந்த வீஸ் வந்து என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸை உண்டு பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு முதல் அறிகுறியா வர்றது என்னவா இருக்கும்னா இருமலா தான் இருக்கும். பொதுவா அவங்களுக்கு நைட்ல தான் இந்த மாதிரியான இருமல் அதிகமா இருக்கும். நைட்ல தான் ஆஸ்மாட்டிக் அட்டாக்கும் அதிக காமனாவும் வரும். அடுத்து வீசிங் சொல்லுவாங்க, அதாவது தமிழ்ல இழப்புன்னு சொல்லுவாங்க, மூச்சு வாங்குறது.
மூச்சு வாங்கையில ஒரு வகையான சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் எப்ப அதிகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம மூச்சு காத்தை எடுத்து வெளியில விடையில தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம மூச்சே வந்து இப்படி நல்ல டீப் பிரீத்தா இருக்காது. அவங்களோட மூச்சு வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்களோட செஸ்ட் டைட்னஸ் சொல்லுவாங்க, ஒரு மாதிரி நெஞ்சு இறுக்கமா இருக்கும். இப்ப நான் சொன்ன மாதிரி இருமல், இளைப்பு, மூச்சு விடுறதுல சிரமம், அதுக்கப்புறம் இந்த நெஞ்சு இறுக்கமா இருக்கும். இது நாலும் தான் இந்த ஆஸ்மாவோட அறிகுறியா இருக்கும். ஆனா இந்த ஆஸ்மாங்கிறது ஒரு ஸ்பெக்ட்ரம், அதாவது ஒரு சாதாரண இருமல்ல ஆரம்பிச்சு உயிரையே பறிக்கிற அளவுக்கு அதோட தன்மை இருக்கும். அதை ஸ்டேட்டஸ் ஆஸ்மாட்டிகஸ்ன்னு சொல்லுவாங்க. பொதுவா அட்டாக் வந்து நைட் நேரங்கள்ல அதிகமா வர்றதுனால அவங்களுக்கு நல்ல தூக்கம் இல்லாம இருக்கலாம். நைட்டு ஃபுல்லா இருமுறதுனால அவங்களுக்கு தூக்கம் இல்லாதனால பகல்ல அவங்களுக்கு தூக்கம் அதிகமா வரும். அவங்க செய்யற வேலையில அவங்களுக்கு கான்சென்ட்ரேஷன் பண்ண முடியாம இருக்கலாம். அவங்களோட வாழ்க்கை தரமும் இதனால குறையலாம். இதுதான் இந்த நோயால அவங்களுக்கு இருக்க பிரச்சனை. இந்த நோயை எப்படி முழுமையா கட்டுப்படுத்துறது, டேவிட் பெக்கம் மாதிரி பிரச்சனையோட தாக்கத்திலிருந்து நாம எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி இது வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த காரணத்தை கண்டுபிடிச்சாதான் அதை அவாய்ட் பண்ண முடியும். பொதுவா இன்ஃபெக்ஷன் தான் இருக்கும். அதிகமான நேரங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் தான் இதுக்கு காரணமா இருக்கும். அதுக்கப்புறம் வெதர்ல சேஞ்ச் இருந்தாலோ, பொதுவா தூசியில அதிகமா எக்ஸ்போஸ் ஆயிருந்தாலோ, புகையில எக்ஸ்போஸ் ஆனாலோ, அதுக்கப்புறம் போலன்ஸ் சொல்லுவாங்க, இந்த பூல இருந்து இருக்கிற மகரந்தத்துக்கு அதிகமா எக்ஸ்போஸ் ஆனாலோ, விலங்குகளோட தோல்ல முடியை சுவாசிச்சிட்டாலோ, அல்லது பறவைகளோட எச்சத்தையோ ரெக்கைகளையோ அவங்க சுவாசிக்கலையோ, சில நேரங்கள்ல சோப்புக்கு, சில நேரங்கள்ல அடிக்கிற சென்ட்டுக்கு, இது அத்தனைக்குமே அவங்க அலர்ஜியா இருப்பாங்க. நிறைய அலர்ஜி இருக்கிறவங்க எல்லாருமே மாஸ்க் போட்டுக்கிறது ரொம்ப முக்கியம். எது எதுக்கெல்லாம் அலர்ஜி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிச்சுக்கணும். முன்கூட்டியே நாம அதை தவிர்க்க முடியும். முக்காவாசி நேரங்கள்ல இது வந்து இன்ஃபெக்ஷனால இருக்கலாம், அல்லது நம்ம ரூம்லயே நமக்கே தெரியாம இருக்கிற தூசினாலதான் இந்த ஆஸ்மாட்டிக் அட்டாக்ங்கிறது வரும். இதுதான் வந்து ட்ரிகர் பண்ணிவிடும். அதாவது நம்மளோட அந்த சுவாச மண்டலத்துல இருக்கிற எதிர்ப்பு சக்தியை அனாவசியமா தூங்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்புற மாதிரி தான் இது. சோ இது எல்லாம் தான் நம்ம லிஸ்ட்ல இருக்கிற ட்ரிகர்ஸ் அப்படின்னு சொல்லப்படும் ஆஸ்மா பிரச்சனையை அதிக பண்றதுக்குரிய காரணிகள். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு காரணம் இருக்கு, எக்ஸசைஸ் அப்படிங்கிறது. சில பேருக்கு எக்ஸசைஸ் அதிகமா பண்ணையில வரும். அதுக்கப்புறம் இந்த ஆஸ்மா பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி சுகர் பிரஷருக்கு குணப்படுத்த முடியாதோ ஆனா கட்டுப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லுவோமோ, அதாவது கியூர் பண்ண முடியாது ஆனா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இங்கேயும் ஆஸ்மா இருக்கிறவங்களுக்கு நோயை பூரணமா குணப்படுத்த முடியாது, ஆனா நோயை கட்டுப்படுத்தலாம். நோயை கட்டுப்படுத்துறதுக்கு ரெண்டு வகையான மருந்துகள் தான் பயன்படுத்துவாங்க. ஒன்னு பிராங்கோ டைலேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சுவாச குழாய் வந்து சுருங்கி டைட் ஆகி ஃபுல்லா செக்ரீஷன்ஸ் இருக்கையில அதை அந்த செக்ரீஷன்ஸை ரிமூவ் பண்றதுக்கான மருந்து தான். அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னா சால்பியூட்டமால் அப்படிங்கிற மருந்து கொடுப்பாங்க. அதோட வேலை என்ன அப்படின்னா அந்த சுருங்கி இருக்கிற அந்த சுவாச குழாயில இருக்கிற செக்ரீஷன்ஸை கிளியர் பண்றது தான் அதோட வேலை. அடுத்து ரெண்டாவது யூஸ் பண்றது ஸ்டீராய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டீராய்ட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த சுவாச குழாயில இருக்கிற பிரச்சனையை அது நிவர்த்தி பண்ணும். கிட்டத்தட்ட நம்ம அந்த தூசிக்கும் நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ஏற்பட்ட அந்த தேவையில்லாத பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அங்க இருந்த வீக்கம், அங்க இருந்த அந்த செக்ரீஷன்ஸ் எல்லாமே கிளியர் ஆகும். ஸோ இதுதான் அடிப்படை காரணத்தை இது பண்றது. காமனா யூஸ் ஸ்டீராய்டு என்னன்னு பார்த்தோம்னா பெக்லோமெத்தசோன். ஆனா இந்த ரெண்டு மருந்தையுமே நீங்க டாக்டர்கள் அறிவுரை இல்லாம எடுக்கக்கூடாது. இதை எப்ப எந்த மாதிரியான நேரங்கள்ல எடுக்கணுமோ அப்பதான் எடுக்கணும். பிராங்கோ டைலேட்டர்ஸை நம்ம ஆஸ்மா வந்ததுக்கு எபிசோட் வந்ததுக்கு அப்புறம் எடுப்போம். இந்த ஸ்டீராய்ட்ஸை நம்ம வர்றதுக்கு முன்னாடியே பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ இதை கரெக்டா நம்ம மருத்துவர்களோட அறிவுரைப்படி தான் இந்த ரெண்டு மருந்தையும் எடுக்கணும். இதை வந்து பஃபா கொடுப்பாங்க. பஃபா கொடுக்கையில இந்த மருந்து நம்மளோட சுவாச மண்டலத்துக்கு மட்டும்தான் போகும். அந்த மாதிரி சுவாச மண்டலத்துக்கு போறதுனால அந்த மருந்தால உடம்பு ஃபுல்லா ஏற்படுற பிரச்சனைகளை நம்ம தவிர்க்கலாம். ஸோ பிரச்சனை எங்கேயோ அங்க நேரடியா அந்த மருந்து போய் வேலை செய்யறதுனால நம்மளால அந்த நோய் எதிர்ப்பு சக்தியை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்ப ஆஸ்மாவை சுத்தி இருக்கிற ஒரு சில தவறான புரிதல்களை கிளியர் பண்ணி இந்த வீடியோவை நம்ம முடிப்போம். பொதுவா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆஸ்மா இருக்கிறவங்க எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஆஸ்மாக்கு வரக்கூடிய ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது எக்ஸசைஸ் அப்படின்னு சொன்னோம். அதனால யாரும் எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஈவன் அந்த எக்ஸசைஸால ஆஸ்மா வர்றவங்களே ப்ராப்பரான வார்ம் அப் பண்ணிட்டு பண்ணல அவங்களுக்கு ஆஸ்மா வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியாகுது. ஸோ அவங்களுக்கு வேணும்னா எக்ஸசைஸை கம்மி பண்ணலாம். ஆனா பொதுவா ஆஸ்மா வர்றவங்க யாரும் எக்ஸசைஸ் கம்மி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா எக்ஸசைஸ் பண்றதுனாலதான் அவங்களோட அந்த நார்மல் செக்ரீஷன் கிளியர் ஆகுற மெக்கானிசம் வந்து இன்னும் நல்லா ஃபங்க்ஷன் ஆகி அவங்களுக்கு ஆஸ்மா ஆஸ்மா வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மியாகுதுன்னு சொல்றாங்க. ஸோ ஆஸ்மா இருக்கிறவங்க எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான தகவல். ஆஸ்மா இருக்கிறவங்க ப்ராப்பரா வார்ம் அப் பண்ணிட்டு ஃபியூச்சர்ல அவங்களோட சுவாச மண்டலம் நல்லாவே ஃபங்க்ஷன் ஆகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே சமயத்துல கூல் டவுன் செஷன்ஸும் ப்ராப்பரா பண்ணணும். சுவாச திறன் அதிகமாகிறது மட்டும் இல்லாம அவங்களோட வெயிட்டும் கண்ட்ரோல் ஆகும். வெயிட் கண்ட்ரோல் ஆகுறதுனால ஆஸ்மாவும் கம்மியாகும். வெயிட் அதிகமாகிறதுமே ஆஸ்மாவுக்கு ஒரு வகையான காரணமா சொல்லப்படுறதுனால எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கான எந்த வகையான ரெஸ்ட்ரிக்ஷனும் ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு இல்ல. அடுத்த மித் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பாடு சாப்பிடல பால், தயிர் போன்ற குளிர்ச்சியான உணவுகள் எல்லாத்தையும் தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அறிவியல் பூர்வமா அந்த மாதிரியான எந்த வகையான ஆதாரங்களும் இல்ல. ஒருவேளை இப்படி குளிர்ச்சியா சாப்பிடலையோ அல்லது அந்த குளிர் பதார்த்தங்கள்னு சொல்லப்படுற அந்த ஒரு தனி உணவுக்கு நமக்கு அலர்ஜி வருது, அதனால ஆஸ்மா வருது அப்படின்னு நம்ம தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பா அதை நாம அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடியே அதை அவாய்ட் பண்றதுக்கான தேவைகள் இல்ல. எந்த விதமான டயட் ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேண்டாம். உணவு பிரச்சனை வருதுன்னு தெரிஞ்சா மட்டும் அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். பொதுவா பார்த்தோம் அப்படின்னா கடலை பருப்பு, கத்திரிக்காய், மீன், கடல் உணவுகள் இந்த மாதிரியான உணவுகள்ல தான் இந்த அலர்ஜிங்கிறது அதிகமா வரும். அதுக்கப்புறம் ஆஸ்மா தொந்தரவு வந்தவங்க இந்த இன்ஹேலர் எடுக்க ஆரம்பிச்சுட்டா அவங்க வாழ்க்கை பூரா எடுக்கணும். அதுக்கப்புறம் அதை எடுக்காம இருக்கவே முடியாது. அதுக்கப்புறம் அது நிறைய சைடு எஃபெக்ட் உண்டு பண்ணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே என்னன்னு கேட்டீங்கன்னா உடம்புக்குள்ள அது போகாதனால நம்மளோட சுவாச மண்டலத்துல மட்டும்தான் போறதுனால அதோட சைடு எஃபெக்ட்ஸும் கம்மியா தான் இருக்கும். அதே சமயத்துல அதுக்கு எந்த அடிக்ஷன் பொட்டன்ஷியலும் இல்லை. அதாவது அது நமக்கு பழக்கமாவும் ஆகாது. நான் சொன்ன மாதிரி இந்த இன்ஹேலர்ஸ் எல்லாமே மருத்துவர்களோட அறிவுரைப்படி எந்த மாதிரி நேரத்துல எப்படி எடுத்துக்க சொல்றாங்களோ அதே டோஸை மாறாம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கப்புறம் உணவுப் பொருள்கள்ல ஆஸ்மாவை கியூர் பண்றது அப்படிங்கிறது இது வரைக்கும் அறிவியல் பூர்வமா ப்ரூவ் பண்ணப்படல. அது தற்காலிகமா நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை வேணா மாற்றி அமைக்குமே ஒழிய தொடர்ந்து அதோட எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறது லாஜிக்கலி பாசிபிள் இல்ல. அடிப்படையில ஆஸ்மாவை கட்டுப்படுத்த தான் முடியும், குணப்படுத்த முடியாது. குணப்படுத்துறேன்னு யாராவது சொன்னாங்கன்னா ஒண்ணுக்கு பல தடவை யோசிங்க, பல பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஒரு நல்ல முடிவு எடுங்க. அதுக்கப்புறம் ஏசி யூஸ் பண்றதுனால ஆஸ்மா அதிகமாகும் அப்படின்னு அப்படின்னு எல்லாரும் நம்புறாங்க. ஆனா உண்மையாவே அறிவியல் பூர்வமா பார்க்கல ஏசி யூஸ் பண்றதுனால அவங்களுக்கு தூசி, டெம்பரேச்சர், நல்ல குளுமையான டெம்பரேச்சர் இருக்கிறதுனால ஆஸ்மாவோட எபிசோடு வந்து ரொம்பவே கம்மியாகும். ஆஸ்மா இருக்கிறவங்க நீங்க ஏசியில படுத்து தூங்கி பழகுங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏசினால அது அதிகமாகுது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க அதுக்கப்புறம் ஏசி அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனா பொதுவா அறிவியல் பூர்வமா ஏசிக்கு வந்து ஒரு நல்ல ஆஸ்மா பேஷண்ட்ஸ்க்கு நல்ல பெனிஃபிட் இருக்கு, நல்ல தூக்கமும் வரும், இந்த எபிசோட்ஸும் ரொம்பவே கம்மியாகும். அப்புறம் கடைசியா அலோபதியோட ஆயுர்வேதா சித்தாலாம் ரொம்பவே பெஸ்டா இருக்கும் ஆஸ்மாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, நீங்க எந்த மருந்து எடுத்துக்கிட்டாலும் நீங்க அந்த லேபிள்ல அந்த மருந்துல என்ன இருக்கு அப்படிங்கிறது தெரியாம முறையான ஆயுர்வேதா சித்தா மருத்துவர்கள் அலோபதி மருத்துவர்களோட பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம எந்த மருந்தையும் நீங்க எடுக்கக்கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆஸ்மாவுக்குள்ள நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு ஆஸ்மா பிரச்சனை வர்றது எந்த அலர்ஜன்னால, அதாவது எதனால நமக்கு ஆஸ்மா அட்டாக் அதிகமாகுது அப்படிங்கிறத பார்த்து அதை அவாய்ட் பண்றதுதான் ரொம்பவே முக்கியமான விஷயம். இதுக்கு அடுத்தது அந்த மாதிரி அடிக்கடி வர்றவங்கல்ல என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு வரையில, முதலாவது நல்ல உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்வதன் மூலமாக அவங்களுக்கு சுவாச திறன் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாம வெயிட்டும் நல்லபடியா கண்ட்ரோல் ஆகி அதனால ஆஸ்மா எபிசோட்ஸும் அவங்களுக்கு கம்மியாகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அதுக்கப்புறம் உணவு பழக்க வழக்கங்கள், அதே மாதிரியே மூச்சு பயிற்சிக்கு ஒரு நல்ல எஃபெக்ட் இருக்கு. ஆஸ்மா வராம தடுக்கிறதுலையும் வரையில அதோட தன்மையை குறைவாக்குறதுலையும் நல்ல பங்கு இருக்கு. ஆயுர்வேதாவா இருந்தாலும் சித்தாவா இருந்தாலும் அலோபதியா இருந்தாலும் என்ன மருந்து அப்படின்னு தெரியாம கரெக்டான பிராக்டிஷனர்கிட்ட போய் பிரிஸ்கிரிப்ஷன் இல்லாம எந்த மருந்தையும் எடுக்காதீங்க. உங்களுக்கு இந்த உணவு பதார்த்தத்திலேயோ இல்ல இந்த வகையான தூசினால உங்களுக்கு அலர்ஜி உருவாகுதுன்னு நீங்க கண்டுபிடிச்சீங்க அப்படின்னா ஆஸ்மாவை கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே எளிது. இந்த வழிமுறைகள் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, இன்ஹேலர் சரியான நேரங்கள்ல சரியான பிரிஸ்கிரிப்ஷனோட நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா நீங்களும் இந்த பிரபலங்கள் போல உங்களோட வாழ்க்கையில ஜொலிக்கலாம். ஆஸ்மா பிரச்சனையினால உங்களோட சாதனைக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. உங்களுக்கு இந்த ஆஸ்மானால வர்ற இருமல், வீசிங் எல்லாம் குறைவா இருந்து நல்ல நிம்மதியான தூக்கம் இருந்து உங்களுக்கு பகல் நேரங்கள்ல தூக்கம் வராம உங்களோட கான்சென்ட்ரேஷன் அதிகமாகி உங்களோட வாழ்க்கை திறன் உயர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.